ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்னைக்கு ரிச் ஆயன் உள்ள இந்த அவில் வச்சு டிஃபன் பண்ணலாம் இதை வந்து நம்ம வறுத்துக்கு போகிறோம் இப்போ இந்த அவில் லேசாக சூடார வரைக்கும் வருத்துண்டா போதும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வருதுண்டா போகிறோம் இது ஆற வச்சு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம் இப்போ குக்கிங் ஆயில் விட்டுக்கோங்க தேங்காய் இருந்தால் கூட பெஸ்ட்டு நல்ல வாசனையாக இருக்கும் கடுகு போட்டுக்கலாம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பொடி பண்ண கட்டி பெருங்காயம் லேசாக ரெண்டு ஜீரம் வாசனையாக இருக்கும் அதுக்காக இதெல்லாம் போட்டுட்டு என்னுடைய காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய் இஞ்சி கருவேப்பில் கோகோனட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எங்கேயா நேரம் தான் அதெல்லாம் கமகமான வாசனையாக இருக்கும் இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு அவள் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் அதுலேயே போதுமானதாக இருக்கும் தேவையான உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு கொதி வரட்டும் கொதி வந்தாச்சு அடுப்பை சிம் பண்ணிக்கலாம் சிம் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி நான் பவுட்ரு இருக்கேன் இதை கொட்டி கலரிக்க வேண்டிதான் நிறைய ஜலம் விட்டுற வேண்டாம் நம்ம இந்த ஒரு கப் அவளுக்கு ஒரு கப் வாட்டர் கரெக்டாக இருக்கு இதை அப்படியே கலரினாலே போோம் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பச்சை மிளகாய்க்கு பதில் மிளகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு ரொம்பவே நல்லது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் தாம்பாளத்தில் கொட்டி ஆற வச்சு கொழக்கட்டையை பிடிச்சிக்கு வந்துதான் ஆரிடுத்து நம்ம வந்து கொழக்கட்டையாக பிடிச்சிக்கலாம் இங்கே எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு அடுப்பு ஜலம் வந்து நல்லா தழைச்சதுக்கு அப்புறமா சிம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேக விட்டாலே போருமானதாக இருக்கும் மீதிக்கெல்லாம் நம்ம பத்து நிமிஷம் சொல்லுவோம் இட்லிக்கெல்லாம் அந்த மாதிரி ஆனால் இது அஞ்சு நிமிஷம் வந்தாலே போருமானதாக இருக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது வேகட்டும் அவளை தான் நம்மளுடைய அவள் குழக்கத்தை ரெடி ஆகிடுது இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன் இது இனிமேல் நீங்கள் அவள் அப்படின்னு வாங்க நான் மந்த்லி வாங்கி வச்சுருவேன் மளிகை சாமான் வாங்கும்போது இனிமேல் வாங்குகிற மாதிரி இருந்தால் சிகப்பு அவள் வாங்குங்க இதை விட அது ரொம்பவே ஹெல்த்தியானது இது ரொம்ப பண்ணுறதுக்கும் ஈஸி ஒரு டென் மினிட்ஸ் ரெடி ஆகிடும் தேங்க்யூ தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்